இந்திய செஸ் வீரரான குகேஷோட வெற்றி கார்ல்சனை இவ்வளோ கடுப்பேத்தும் அப்படின்ட்டு யாருமே எதிர்பார்க்கலங்க. மக்களை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் இது. வீடியோ முழுசா பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நார்வேல இப்போ செஸ் சாம்பியன்ஷிப் நடந்துட்டு இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆறாவது சுற்று. அந்த ஆறாவது சுற்றுல குகேஷும் கார்ல்சனும் மோதுறாங்க. அதுல இந்திய வீரரான குகேஷ் கார்ல்சனை தோக்கடிக்கிறாரு. தோத்த விரத்தில என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருந்த போர்டை வேகமா ஒரு குத்து குத்திட்டு அங்கிருந்து வெளியே போயிருக்காரு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா வெளியே போகும்போது அவர் குகேஷா பாராட்டிட்டு போயிருக்காரு. இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த செஸ் தொடர்ல பாத்தீங்கன்னா கார்ல்சன் ஒன்பது புள்ளி அஞ்சு புள்ளிகள் பெற்று முதல் இடத்துல இருக்காரு. குகேஷ் ஏழு புள்ளி அஞ்சு புள்ளிகளோட மூணாவது இடத்துல இருக்காரு. ஃபர்ஸ்ட் எல்லாம் செஸ் அப்படின்னு சொன்னாலே விஸ்வநாதன் ஆனந்த் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இருந்தாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் இந்தியால இருக்காங்க. இவங்க எல்லாருமே பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் குகேஷ் அவர்கள் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப் கூட அடிச்சாரு. செஸ்ல இந்தியா ஒரு ஸ்ட்ராங்கான அணியா மாறிட்டு இருக்கு. இந்த நார்வே செஸ் சாம்பியன்ஷிப்ல குகேஷ் அவர்கள் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.